எடப்பாடி அவர்கள் சொல்றார்ல என்ன பண்ணாரு ஐயா என்ன துரோகம் பண்ணாரு எதிரிக்கா செலவு பண் சரி பண்ணாங்க என்ன பண்ணாரு எதிரிக்கா எல்லாத்துக்கும் உங்களுக்கு நீங்க ரெண்டு பதினெட்டு எம்எல்ஏ டிஸ்குவாலிஃபை ஆனதுக்கு அப்புறம் பதினோரு எம்எல்ஏ ஆதரவு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே உங்களை முதல்வர உச்சகட்ட பதவி எது முதலமைச்சர் அந்த பதவிக்கு நால்ரை ஆண்டு காலம் இங்கே இன்னைக்கு தமிழகத்துல தெரிஞ்சீங்கன்னாக்கா அதுக்கு என்ன காரணம் ஐயா அந்த பதினோரு எம்எல்ஏ உங்களுக்கு ஆதரவு கொடுத்தனால தான் இன்னைக்கு ஐயா செஞ்சதெல்லாம் நல்லது ஆதரவு கொடுத்தாரு அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க நீங்க தான் முதல முதலமைச்சர் வேட்பாளர் அவசர அந்த இட பாட்டாளி கட்சிக்கு நீங்க ஒதுக்கீங்க அதோட விளைவு பல எவ்வளவு சாதி சமூகத்தின் இருக்காங்க கிட்டத்தட்ட நானூறுக்கு மேல இருக்காங்க அந்த சமுதாயம் எல்லாம் வந்து உங்களுக்கு அகைன்ஸ்ட் ஆகி போச்சு தோல்வியை பரிசாயிச்சிங்க நீங்க அப்புறம் நீங்க தான் முதல்வர் வேட்பாளர் அதுக்கும் தலையாட்டினாரு நீங்க தான் எதிர்கட்சி தலைவர் அதுக்கும் தலையாட்டினாரு உங்களுக்கு என்ன விட்டு கொடுக்கல நீங்க ஐயாக்கு ஒரு அஞ்சு மாவட்ட பண்ணி அனுப்புவாரு நீங்க இதே மகளிங்க சரி அங்க இருக்கிற மனோகரக்கு சரி இந்த வந்து நீங்க எடப்பாடி போட்டு கொடுத்தான்னு என்ன பண்ணீங்க கையெழுத்து போடுவார் இதுதான் என்ன பண்ணுவாரு ஒரு நம்ம அப்படி இருக்க முடியாது எனக்கு வேண்டப்பட்ட ஆளுங்களுக்கு நான் பண்ணணும் அப்படிலாம் நீங்க ஒருபோதும் நினைக்காதீங்க இந்த கட்சின்றதை வந்து அம்மா ஒப்படைச்சிட்டு போனது வந்து எல்லாருமே நல்லா எல்லாமே ஒன்னா தான் இருக்கணும் யாரும் கருத்து வேறுபாடு கூட எல்லாருக்கும் பொறுப்பெல்லாம் தாராளமா போட்டு கொடுத்தாரு ஒரு ஒருத்த கையெழுத்து கையெழுத்துலாம நீங்க வந்து மாவட்ட சில இருக்க முடியாது ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்துலாம நீங்க வந்து ஒருங்கிணைப்பாளர் ராஜசபா இருக்க முடியாது சொல்லுங்க பாப்போம் நீங்க அதெல்லாம் கிழிச்சி போட முடியுமா ஐயா துரோகம் செஞ்சாரு நீங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு தாராளமா செஞ்சாரு சரிங்களா ஐயா ஏன் இவ்வளவு பொறுமையா என்ன பொறுமை பொறுமையா இருக்கிற தோத்தது கிடையாது என்னைக்கும் தர்மம் என்னைக்காந்தாலும் ஒரு நாள் அது இறுதியில் வெற்றி பெறும் துரோகம் வந்து என்னைக்காவது துரோகத்தினுடைய விலை உண்டாக்கா உனக்கு தோல்வி தான் கிடைக்கும் இதுல எந்த சந்தேகம்